அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் நவம்பர் மாதத்தினுடைய 1, 2, 3, 4 இந்த 4 நாட்களுக்கு உண்டான current affairs வீடியோ வந்து பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் கேட்குறது புரியுது சார், என்ன sir balance current affairs pendings இருக்குது, அதெல்லாம் எப்போ முடிப்பீங்க அப்படின்றது. ஸோ நம்ம கரண்ட்டில் இருக்க current affairs ஒன் பை ஒன்னாக பார்க்கக்கூடிய வேலையிலேயே அந்த பெண்டிங் கரண்ட் அஃபேர்ஸை நம்ம முடிச்சிடலாம் ஒன் பை ஒன்னாக. ஓகேங்களா? ஸோ இன்னும் வந்து ஒரு 2 மாதத்துக்கான பெண்டிங்ஸ் இருக்குது. ஸோ அதை நான் வந்து 15 15 நாளாக உங்களுக்கு நான் முடிச்சிடுறேன். ஓகேங்களா? ஸோ டெய்லி கரண்ட் அஃபேர்ஸை நம்ம டெய்லியும் பார்ப்பதற்கான வாய்ப்புகளில் கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி இல்லது ஒரு நாள் கழிச்சாவது நம்ம ஒரு நாள் அல்லது 2 நாள் வீடியோ பதிவை கண்டிப்பாக வந்து இனிமேல் டெய்லியே நம்ம current affairs பார்த்துடலாம். டெய்லியும் பார்ப்பதனால மட்டும்தான் அதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும், அண்ட் then understand பண்ண முடியும், ஒரு விஷயத்தை அணுக முடியும். ஸோ அதனால தான் இனிமேல் டெய்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ நீ அடுத்த வருடம் வரக்கூடிய 2026க்கு இருக்கக்கூடிய தேர்வுகளில் current affairs படிக்கணும் அப்படின்னா நீங்கள் இப்போ இருந்தே படித்தா தான் அது சரியாக வரும். ஸோ அதனால தான் நம்ம இதை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோ பதிவுகளை பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்தியாவிலேயே வறுமை இல்லாத முதல் மாநிலமாக எந்த மாநிலம் வந்து உருவாகிருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமது அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதை வறுமையே இல்லை அப்படின்னா என்ன கான்செப்டில் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 64,000 குடும்பங்களில் இந்த சர்வே எடுக்கப்பட்டிருக்கிறது. கேரளாவில் வாழக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய 64,000 குடும்பங்களில் இந்த சர்வே என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த சர்வேயில் எல்லாருமே வந்து உணவு, உடை, உறைவிடம், ஸோ இதை மாதிரி அடிப்படை தேவைகளில் தன்னிறைவு அடைந்ததன் அடிப்படையில், அந்த எல்லாமே வந்து கிடைத்ததன் அடிப்படையில் இந்தியாவிலேயே வேலை வாய்ப்பு, ஸோ அனைத்துமே ஓகேங்களா, உணவு, உடை, உறைவிடம், வேலை வாய்ப்பு, அவர்களுக்கான படிப்பதற்கான வசதி, ஸோ அனைத்து வசதிகளுமே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே எடுத்து தான் இந்த வறுமை இல்லாத முதல் மாநிலமாக கேரளா உருவாகியிருக்கிறது இந்தியாவிலேயே. ஓகேங்களா? ஸோ இது நுண் திட்டங்கள். ஏன் சார் அப்படி கேரளா இருந்துச்சுன்னா, கேரளாவில் ஒரு சிறு சிறு திட்டங்கள், நுண் திட்டங்கள் அப்படின்ற திட்டங்கள்லாம் தீட்டப்பட்டு, சின்ன சின்ன திட்டங்கள் தீட்டப்பட்டு வறுமை ஒழிக்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்தியாவிலே வறுமை இல்லாத முதல் மாநிலம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கேரளா தான். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது இரண்டாவது மிக முக்கியமான ஒரு வினா பார்க்கலாம். CMS 303 செயற்கைக்கோள் எந்த ராக்கெட் மூலமாக ஏவப்பட்டது? ஓகேங்களா? ஸோ இந்தியாவினுடைய CMS 03 செயற்கைக்கோள் எந்த ராக்கெட் மூலமாக ஏவப்பட்டது? LVM3. ஓகேங்களா? லான்ச் வெஹிக்கல் மிஷின் அப்படின்னு சொல்லுவாங்க. LVM3 அப்படின்ற ராக்கெட் மூலமாக ஏவப்பட்டிருக்கிறது. ஸ்ரீஹரிகோட்டாலிருந்து ஏவப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? இதுக்கு வந்து என்ன அடைமொழி சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ராக்கெட்டுக்கு பாகுபலி ராக்கெட் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ராக்கெட் சொல்கிறாங்க? பாகுபலி அப்படின்ற ஒரு ராக்கெட் பெயர் வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதனுடைய உயரம் பார்த்தீங்க அப்படின்னா 43.5 மீட்டர் உயரம் கொண்டதாக இருக்கிறது. எடை வந்து 642 டன் எடை கொண்டதாக இருக்கிறது. நவம்பர் 2ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான ஏவுதளம் என்பது நடைபெற்றது. இப்போ விண்ணில் என்னது வெற்றிகரமாக இது நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்லாம் வந்து இந்தியா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அதிகமான வெயிட் இருக்கக்கூடிய செயற்கைக்கோளாக இருக்கட்டும், ராக்கெட் மூலமாக ஏவக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நமது அண்டை நாடுகள்கிட்ட கொடுத்து தான் இதை வந்து ஏவுவாங்க. ஃபஸ்ட் டைமாக என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட அதிக எடை கொண்ட ராக்கெட் 4410 கிலோ எடை கொண்ட அதிகபட்ச ராக்கெட்டை வந்து இந்தியாவில் ஏவி இருக்கிறாங்க முதல் முறையாக அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். ஓகேங்களா? ஸோ இந்த ஏவப்பட்டதின் மூலமாக ஒரு 15 ஆண்டுகளுக்கு இந்த தொலைத்தொடர்பு சேவை வந்து கிடைக்கும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ராக்கெட் கூட, இந்த செயற்கைக்கோள் கூட 48 செயற்கைக்கோள்கள் இணைக்கப்பட்டு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? ஸோ இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2013 GSAT-7, அதை வந்து ருக்மணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது எப்படி நம்ம பாகுபலின்னு சொன்னோமோ, ஸோ அது மாதிரி ருக்மணி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த செயற்கைக்கோள் வந்து அனுப்புனாங்க இதே தகவல் தொடர்பிற்காக. ஓகேங்களா? ஸோ அதனுடைய ஆயுட்காலம் என்ன ஆயிடுச்சு இப்போ தற்போது அப்படின்னா முடிவடைஞ்சிருச்சு. அது வந்து 2650 கிலோ எடை கொண்டதாக இருந்தது. ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து அதற்கு பதிலாக மாற்றாக அனுப்பப்பட்டிருக்கிறது. 4410 கிலோ எடை கொண்ட தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் இது 1600 கோடி செலவு செஞ்சுருக்கிறாங்க. ஓகேங்களா? இதில் விரிவுபடுத்தப்பட்ட மல்டி பேண்ட் தொழில்நுட்ப வசதிகள் போன்றவையெல்லாம் அதில் செய்யப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? ஸோ நம்ம தெரிஞ்சுக்கிட்டது CMS-03 செயற்கைக்கோள் எந்த ராக்கெட் மூலமாக ஏவப்பட்டிருக்கிறது? LVM-3 Sriharikota. Okay. சமீபத்தில் யுனெஸ்கோவின் படைப்பாற்றல் நகரங்கள் பட்டியலில் இணைக்கப்பட்ட நகரம் எது? சமீபத்தில் யுனெஸ்கோவினுடைய படைப்பாற்றல் நகரங்களில் இணைக்கப்பட்ட நகரம் எது அப்படின்னா லக்னோ. ஓகேங்களா? ஸோ யுனெஸ்கோவில் பல்வேறு விஷயங்களை வந்து ஒவ்வொரு விஷயங்களை வந்து இணைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நகரங்களில் வந்து அதனுடைய கலை கலாச்சாரமாக இருக்கட்டும் ஒவ்வொரு விஷயத்தை வச்சு இணைப்பாங்க யுனெஸ்கோவில். ஓகேங்களா? பழமையை வச்சு எத்தனை ஆண்டு காலமாக அது இருக்குது அப்படின்றத வச்சு இதில் வந்து என்ன கேட்டகரியில் இணைச்சிருக்கிறாங்க அப்படின்னா புகழ்பெற்ற தன் சமையல் பாரம்பரியத்திற்காக இந்த லக்னோ நகரம் இணைக்கப்பட்டிருக்கிறதாக யுனெஸ்கோ வந்து தகவல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ சில விஷயங்கள்லாம் முக்கியமாக மென்ஷன் பண்ணி பேப்பரில் கொடுக்கப்பட்டிருந்தது. அவாதி பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுவை மிகுந்த பிரியாணி, கலோட்டி கபாப், அதே மாதிரி ஷார்ட் ஐட்டங்கள் சொல்லியிருக்கிறாங்க, கோல்டு கேஃபி அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு ஐட்டங்கள் இணைக்கப்பட்டிருந்தது பேப்பரில். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அதனுடைய புகழ்பெற்ற அதனுடைய சமையல் பாரம்பரியத்திற்காக இந்த விஷயம் என்பது இணைக்கப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? ஓகே, நான்காவது கொஸ்டின் அஞ்சாவது கொஸ்டினும் மிக முக்கியமான கொஸ்டின். ஓகேங்களா? விஜயநகர பேரரசு காலத்தினுடைய தங்க நாணயங்கள் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? விஜயநகர கால பேரரசு காலத்தினுடைய தங்க நாணயங்கள் அப்படின்றது எந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா திருவண்ணாமலையில் வந்து ஜவ்வாது மலை அப்படின்ற ஒரு பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிக்சரில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட 103 நாணயங்கள் என்பது இந்த விஜயநகர காலத்தினுடைய நாணயங்கள் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இது ஆதி அருணாச்சலேஸ்வரர் அப்படின்ற கோயிலில் 500 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த நாணயங்கள் கண்டறியப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் விஜயநகர ஆட்சியில் கட்டப்பட்ட கோவில் தான் இந்த கோவிலும். ஸோ இதில் தான் வந்து இந்த 103 நாணயங்கள் தங்க நாணயங்கள் என்பது கிடச்சிருக்கிறது. ஓகேங்களா? விஜயநகரத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஹரிஹரர் மற்றும் புக்கர் அப்படின்றவங்க தோற்கடிச்சிருக்கிறாங்க, தோற்றுவித்தவர்கள். ஓகேங்களா?
ஓகே, ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலில் யாரின் கால செப்பேடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது? மேலே எப்படி நம்ம விஜயநகர காலத்தை பார்த்தோமோ அதே மாதிரி இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய கோயிலில் நாயக்கர் காலத்தினுடைய செப்பேடுகள் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கிறது அப்படின்னா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? இதில் இடையர்கள் குறித்து தகவல்கள் வந்து இந்த செப்பேடுகளில் காணப்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்கள் கூறப்பட்டிருக்கிறது, அதை நம்ம பார்க்கலாம். இடையர்கள் வந்து ஒரு 28 பிரிவுகளாக அந்த காலகட்டத்தில் இருந்ததாகவும், பெரிய பொய்யாண்டான் அப்படின்றவங்க ஒரு 14 பிரிவுகளாக காணப்பட்டதாகவும், சேர்வைக்காரன் அப்படின்றவங்க 4 பிரிவுகளாக காணப்பட்டுள்ளது இங்கே கூறப்பட்டிருக்கிறது. இந்த சேர்வைக்காரன் அப்படின்றது நம்ம பாளையக்காரர்கள் புரட்சியில் நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? படிக்காக்க அந்த பாளையக்காரர்களை தோற்றுவிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சேர்வைக்காரன் அப்படின்ற பெயரில் தான் இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? அந்த வேலை செய்கிறவங்கெல்லாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூரினுடைய மறுபெயர் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா திருமள்ளி வளநாடு. ஓகேங்களா? உங்களுக்கு மறு கொஸ்டினில் கூட இதை கொடுக்கலாம். தமிழில் மறு அப்படின்ற டாபிக் இருக்குது இல்லையா? ஸோ அதில் கூட ஸ்ரீவில்லிபுத்தூரினுடைய மறுபெயர் என்ன? திருமள்ளி வளநாடு அப்படின்றது. எந்த காலத்தில் இந்த செப்பேடுகள் பொறிக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்கிறாங்கன்னா 1691. ஓகேங்களா? அடுத்தது முதலாவது வளரும் அறிவியல் தொழில்நுட்ப புத்தாக்க மாநாடு எங்கு நடைபெறுகிறது? முதலாவது வளரும் அறிவியல் தொழில்நுட்ப புத்தாக்க மாநாடு எங்கு நடைபெறுகிறது அப்படின்னா புதுடெல்லி. ஓகேங்களா? புதுடெல்லியில் நடைபெறுகிறது. பிரதமர் மோடி அவர்கள் வந்து பங்கேற்பு செஞ்சிருக்கிறாங்க. இந்த வளரும் அறிவியல் தொழில்நுட்ப புத்தாக்க மாநாடு என்பது எத்தனை நாள்களாக நடைபெறுகிறது அப்படின்னா 3 நாள்கள் நடைபெறுகிறது. இதனுடைய தீம் கருப்பொருள் என்ன சார் அப்படின்னீங்கன்னா உத்வேகம் அப்படின்றது கருப்பொருளாக இருக்கிறது. கருப்பொருளை பார்த்து வச்சுங்க. ஓகேங்களா? அதில் சில விஷயங்கள் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து பேசியிருக்கிறாங்க, அது குறித்து நம்ம பார்க்கலாம். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா புத்தாக்கத்துறையில் உலகிலேயே 3வது பெரிய மையமாக இந்தியா இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்கிறார். ஓகேங்களா? ஸோ புத்தாக்கத்துறையில் உலகத்திலே 3வது பெரிய மையமாக யார் இருக்கிறார் அப்படின்னா இந்தியா இருக்குது. அதே மாதிரி அனுச்சந்தன் ஆராய்ச்சி அறக்கட்டளை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நிறுவப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. இது எதற்காக அப்படின்னா பல்கலைக்கழகங்களை இந்த ஆராய்ச்சி மேம்படுத்தி வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்காக இந்த மையம் அமைக்கப்படும், அறக்கட்டளை நிறுவப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஓகேங்களா? ஸோ இந்த முதலாவது வளரும் அறிவியல் தொழில்நுட்ப புத்தாக்க மாநாடு புதுடெல்லியில் நடைபெறுகிறது. ஓகே, அடுத்தது 13வது மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற நாடு எது அப்படின்னா இந்தியா தான் வந்து இதில் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா வெற்றி பெற்றிருக்கிறாங்க தென்னாப்பிரிக்காவை எதிர்த்து. ஓகேங்களா? இறுதிப் போட்டியில் பார்த்தீங்களா, இந்த செமிஃபைனல்ஸில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவை எதிர்த்து இந்தியா ஒரு வெற்றி பெற்றிருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்து தென்னாப்பிரிக்காவை எதிர்த்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இதனுடைய கேப்டனாக இருக்கக்கூடிய இந்திய கேப்டன் யார்? கேப்டன் ஹர்மன் பிரீத் கவுர் அப்படின்றவங்க. ஓகேங்களா? ஸோ இதில் ஆட்ட நாயகியாக ஷபாலி வர்மா அப்படின்றவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. 21 வயது தான் இவங்களுக்கு என்னது ஆகுது. ஓகேங்களா? தொடர் நாயகியாக தீப்தி சர்மா அவங்க வந்து ஆயிருக்கிறாங்க. இவங்க 200க்கும் மேற்பட்ட ரன்களை அடித்திருக்கிறாங்க. ப்ளஸ் 20 விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறாங்க இந்த தொடர் முழுவதும். ஸோ அதனால் இவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி மகளிர் உலகக்கோப்பையை பொறுத்த வரைக்கும் இதை வென்ற வயதான கேப்டன் அப்படின்ற பெருமையை வந்து ஹர்மன் பிரீத் கவுர் பெற்றிருக்கிறாங்க. இவர்களின் வயது 36. டைப் ஆகாமல் இருக்கிறது எழுதிக்கிங்க. ஓகேங்களா? இவர்களின் வயது எத்தனை அப்படின்னா 36. எந்த நாடு புதிய அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை உருவாக்கி இருக்குதுன்னா ரஷ்யா. ஓகேங்களா? எந்த நாடு புதிய அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை உருவாக்கி இருக்கிறது அப்படின்னா ரஷ்யா. அந்த அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலினுடைய பெயர் என்ன அப்படின்னா கபாரோஷுக் அப்படின்னு சொல்கிறாங்க. கபாரோஷுக் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அதிநவீன பொசைடன் அப்படின்ற ஒரு நீர்மூழ்கி ட்ரோன் வந்து இதில் இணைக்கப்பட்டிருக்கிறது. அதிநவீன பொசைடன் என்ற நீர்மூழ்கி ட்ரோன் அப்படின்ற விஷயம் இதில் இணைக்கப்பட்டிருக்கிறது. ரொபாட்டிக் அமைப்புகள் இதில் இருக்கிறது. இது வந்து அணுசக்தியில் இயங்கக்கூடியது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். கப்பலுக்கடியில் ஆயுதங்களை கொண்டு செல்லக்கூடிய வகையில் இதை டிசைன் பண்ணியிருக்கிறாங்க இந்த நீர்மூழ்கி கப்பலை. ஓகேங்களா? ஸோ இது வந்து என்ன வந்து உலகத்திலே வந்து இந்த அணுசக்தியில் இயங்கக்கூடிய முதல் முதலாக ஒரு கப்பலை வந்து ரஷ்யா தான் உருவாக்கியிருக்கிறாங்க. அதனுடைய பெயர் கபாரோஷுக் அப்படின்றது விஷயம். ஓகேங்களா? முக்கியமானது. ஓகே, உலகினுடைய மிகப்பெரிய அருங்காட்சியகம் அப்படின்றது எந்த நாட்டில் திறக்கப்பட்டிருக்கிறது? உலகில் மிகப்பெரிய அருங்காட்சியகம் என்பது எந்த நாட்டில் திறக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா எகிப்தில் திறந்திருக்கிறாங்க. எந்த பகுதி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கெய்ரோ அப்படின்ற பகுதியில் திசா பிரமிட் அப்படின்றதற்கு அருகில் வந்து இதை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 50,000க்கும் மேற்பட்ட பொருள்கள், அரும்பொருள்கள், அந்த நாட்டினுடைய பழக்க வழக்கம், பாரம்பரியம், கலாச்சாரம் இதெல்லாம் வந்து வெளிப்படுத்தக்கூடிய வகையில் கிட்டத்தட்ட இந்த மக்கள் பயன்படுத்திய முன்னதாக இருந்த ஒரு 50,000 பொருள்கள் வந்து அந்த அருங்காட்சியகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. ஓகேங்களா? அடுத்தது 25வது மாநில சத்தீஸ்கரினுடைய உருவாக்க தினம் நவம்பர் 1. நிறைய மாநில தினம் வந்து இந்த நவம்பர் 1 வந்து கொண்டாடப்படுகிறது. கீழே நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? அதில் மோடி அவர்கள் பங்கேற்றிருக்கிறாங்க. ஏன் அதை தனியாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அங்கே புதியதாக ஒரு சட்டப்பேரவை கட்டிடம் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கட்டடத்தை வந்து பிரதமர் மோடி அவர்கள் திறந்து வச்சிருக்கிறாங்க. அந்த கட்டடம் பார்த்தீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவரினுடைய மாளிகை இருக்குது இல்லையா, ஸோ அதே மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 51 ஏக்கர் பரப்பளவு கொண்டதாகவும் 324 கோடி செலவில் கட்டப்பட்டதாகவும் இருக்கிறது. மொத்தமாக பிரதமர் மோடி அவர்கள் மேலும் வந்து 14,280 கோடி அளவில் திட்டங்களை வந்து அறிவித்திருக்கிறார் அப்படின்றதை நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ மொத்தமாக சத்தீஸ்கர் மாநில உருவாக்க தினம் 25வது நவம்பர் 1ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. புதிய சட்டப்பேரவை கட்டடத்தை திறக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம்.
அடுத்தது 11வது செஸ் உலகக்கோப்பை போட்டி எங்கு தொடங்கி இருக்கிறது அப்படின்னா கோவா. ஓகேங்களா? கோவாவில் தொடங்கப்பட்டிருக்கிறது 11வது செஸ் உலகக்கோப்பை. ஓகேங்களா? இதற்கு வந்து வெற்றி கோப்பைக்கு யாரினுடைய பெயர் வச்சிருக்கிறாங்க? முன்னாள் செஸ் கிராண்ட் மாஸ்டர் அப்படின்ற இருந்தக்கூடிய நம்மளுடைய விஸ்வநாதன் ஆனந்த் அவர்களினுடைய பெயர் வந்து இந்த கோப்பைக்கு வந்து பெயர் வச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ மயிலும் அதன் தோகையில் செஸ் காய்கள் இருக்கும் வகையில் இந்த கோப்பையை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? ஸோ மயில் இருக்குது இல்லையா, நம்மளுடைய தேசிய பறவையாக இருக்கக்கூடிய மயில். ஓகேங்களா? ஸோ மயிலும் அதோட தோகையில் இந்த செஸ் காயின்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த காயின்ஸ் இருக்கக்கூடிய வகையில் இந்த கோப்பையை வடிவமைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. 12வது ப்ரோ கபடி லீக் வெற்றி பெற்ற அணி எது அப்படின்னா டெல்லி தபாங் அணி வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. புனேரி பல்டன் அவர்களை எதிர்த்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. டெல்லி தபாங் இரண்டாவது முறையாக இதில் வெற்றி பெற்றதாக நம்ம அறிகிறோம். ஓகேங்களா? ஓகே, அடுத்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபோர்டு நிறுவனத்திற்கும் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் ஒரு ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாயிருக்கிறது. அது எதற்கு சார்ந்த ஒப்பந்தம்னா, ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு நிறுவனத்தினுடைய கார்கள் வந்து இறக்குமதி செய்யப்பட்டது, சாரி தயாரிப்பு செஞ்சு வெளியிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அது நிறுத்தப்பட்டிருந்துச்சு. மீண்டும் அதை தொடங்குவதற்கான ஒரு ஒப்பந்தம். ஓகேங்களா? 3250 கோடி முதலீடுகளில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கிறது. மறைமலை நகர், சென்னை. ஓகேங்களா? அந்த பகுதியில் தான் வாகன என்ஜின் உற்பத்தி திட்டம் தான். இதன் மூலமாக ஒரு 600 நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் இந்த ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாயிருந்துச்சு. அதே மாதிரி இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே 10 ஆண்டு பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தாயிருக்கிறது. இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே 10 ஆண்டு பாதுகாப்பு ஒப்பந்தம் அப்படின்றது ஒன்று கையெழுத்தாயிருக்கிறது. இந்த இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இதுக்கு முன்னாடி ஒரு 10 ஆண்டு காலமாக இந்த பாதுகாப்பு விஷயம் வந்து இருந்துச்சு. இப்போ மீண்டும் வந்து அந்த ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாயிருக்கிறது முடிவற்ற நிலையில். அடுத்தது மேனுவல் ஃபெட்ரிக் அப்படின்றவர் மறைவு. ஓகேங்களா? இவர் யார் அப்படின்னா இந்திய ஹாக்கி அணியும் முன்னாள் கோல் கீப்பர், இந்திய ஹாக்கி அணியினுடைய முன்னாள் கோல் கீப்பராக இருந்தவர் தான் இந்த மேனுவல் ஃபெட்ரிக் அப்படின்றவர். இவர் 1972 மியூனிக் ஒலிம்பிக்கில் புரோன்ஸ் மெடலை பெற்று தந்திருக்கிறாரு. 47 கேரளா அம்மாநிலத்தில் வந்து இருந்து ஒலிம்பிக் பதக்கம் வென்ற முதல் விளையாட்டு வீரர். 47 கேரளாவில் பிறந்தவர். அந்த மாநிலத்திலிருந்து ஒலிம்பிக்கில் ஒரு நபர் வந்து பதக்கம் வென்ற முதல் வீரர் இவர் தான். 71இல் இவர் அறிமுகமாயிருக்கிறார், 1971. ஸோ அப்போ நமக்கு தெரிஞ்சுக்கிட்ட நியூஸ் என்ன அப்படின்னா மேனுவல் ஃபெட்ரிக் என்பவர் மறைவு. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது ரோஹன் போபண்ணா, போகன்னான்ருக்கு போகன். ஓகேங்களா? ஓய்வு. ஓகேங்களா? பிரபல இந்திய டென்னிஸ் வீரர் 2017 பிரெஞ்சு ஓப்பனை பெற்றிருக்கிறார். 2024 ஆஸ்திரேலியா ஓப்பன் பட்டம் வென்றிருக்கிறார். இதில் முக்கியமான விஷயம், 43 வயதில் இரட்டையரில் உலகின் நம்பர் 1 வீரராக இருக்கிறவர் தான் யார் அப்படின்னா இந்த ரோஹன் போபண்ணா அவர்கள். 2003 அறிமுகமானவர். தற்போது இவர் தன்னுடைய ஓய்வை வந்து அறிவித்திருக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இந்த பாரிஸ் மாஸ்டர் டென்னிஸ் போட்டியில் ஜானிக் சின்னர் வெற்றி அடைந்திருக்கிறார். இத்தாலி நாட்டை சார்ந்தவர். இவர் ஃபெலிக்ஸ் கனடா நாட்டை வீரரை வந்து வீழ்த்தியிருக்கிறார். 5வது மாஸ்டர்ஸ் பட்டமாக இது இவருக்கு இருக்கிறது. ஓகேங்களா? இவர் உலகினுடைய நம்பர் 1 கிடையாது, நம்பர் முன்னணி வீரர்களில் ஒருவராக இருக்கிறவர் தான் இந்த பாரிஸ் ஜானிக் சின்னர். நம்ம முக்கியமான டேஸ் அண்ட் தீம்ஸ் இதை வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? தேசிய தத்தெடுப்பு மாதம் அப்படின்றது எந்த மாதமாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னா நவம்பர். ஓகேங்களா? தேசிய தத்தெடுப்பு மாதமாக எந்த மாதம் கொண்டாடப்பட இருக்கிறது அப்படின்னா நவம்பர் மாதம். ஏன் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தத்தெடுப்பு அப்படின்றது இந்த பெற்றோர்களால் வந்து சில இல்லங்களில் சில விஷயங்கள் குழந்தைகள் வந்து வளர்க்கப்படும். ஸோ அந்த மாதிரி குழந்தைகளை தத்தெடுப்பது என்பது நடக்கும். இதில் ஸ்பெஷலாக பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே வந்து யாரை தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய இந்த குழந்தைகளை தான் வந்து இந்த தத்தெடுப்பு என்பது விஷயங்கள் வந்து செய்வாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி குழந்தைகளையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தத்தெடுப்பு செய்யணும் அப்படின்றது ஒரு முக்கிய நோக்கமாக கொண்டு இந்த தேசிய தத்தெடுப்பு மாதம் அனுசரிக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ அதனுடைய கருப்பொருள் சிறப்பு தேவைகள் மற்றும் குழந்தைகளின் நிறுவனமயமாக்கப்படாத மறுவாழ்வு என்பது கருப்பொருளாக வைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி ஒரு நார்மல் குழந்தை இருக்கிறதோ அதே மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தையும் அனைவரும் தத்தெடுக்கணும், அவங்களுக்கும் ஒரு வாழ்வு இருக்கிறது அப்படின்றத புரிந்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்துவதற்காக இந்த மாதம் என்பது கடைபிடிக்கப்படுகிறது. விஜிலென்ஸ் விழிப்புணர்வு வாரம் என்பது அக்டோபர் 27லேருந்து நவம்பர் 2 வரையும் வந்து நம்மளுக்கு அனுசரிக்கப்படுகிறது. கருப்பொருள் என்ன? விழிப்புணர்வு நமது பகிரப்பட்ட பொறுப்பு என்பது கருப்பொருளாக இருக்கிறது. ஓகேங்களா? ஓகே. அடுத்தது உலக சைவர்கள் தினம் என்பது நவம்பர் 1. உலக சைவர்கள் தினம் என்பது நவம்பர் 1. இந்த சைவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க பியூர் வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு முன்னாடி ஒரு சைவர்கள் தினம் கொண்டாடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த பால் சார்ந்த பொருள்கள், முட்டை போன்ற விஷயங்கள்லாம் எடுத்துக்குவாங்க. ஆனால் இந்த சைவர்கள் தினம் என்பது பார்த்தீங்கன்னா இவங்க மாடுகளிலிருந்து வரக்கூடிய பால் சார்ந்த பொருள்கள் கூட எடுக்க மாட்டாங்க. அது ரத்தத்திலிருந்து பெறப்படுகிறது அப்படின்றனால இவங்க அந்த பால் சார்ந்த பொருள்கள் கூட வந்து தவிர்க்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இவர்களுக்கான கருப்பொருள் சைவ உணவு மற்றும் கிரகம், விலங்குகள் மற்றும் மனித ஆரோக்கியத்தில் அதன் நேர்மறையான தாக்கம் என்பது கருப்பொருளாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? அடுத்து நம்ம ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தோம், பல்வேறு மாநிலங்களினுடைய மாநில உருவாக்க தினம் இருக்கிறது. சத்தீஸ்கர் நம்ம மேலே பார்த்தோம். அதன் அடிப்படையில் மாநில உருவாக்க தினம் என்பது கீழே பாருங்கள் எத்தனை பேர்த்துக்கு ஆந்திரா, சத்தீஸ்கர், கர்நாடகா, ஹரியானா, மத்திய பிரதேசம், கேரளம், பஞ்சாப் மற்றும் தமிழ்நாடு எல்லாமே வந்து நவம்பர் 1 தான் உருவாக்கப்பட்டது. இந்த நவம்பர் 1 தான் வந்து தமிழ்நாடு தினமாக நம்ம அறிவிப்பு செஞ்சிருந்தோம். ஆட்சி மாறும் பொழுது அதனுடைய காட்சிகளும் மாறும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு பீரியட் ஆஃப் ஆட்சி வரும்போது மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ தமிழ்நாடு தினம் வந்து நவம்பர் 1 கிடையாது. ஓகேங்களா? அது உங்களுக்கு தெரியும். நவம்பர் 1 என்னது நம்ம தமிழ்நாடு தினம், தற்போதைய தமிழ்நாடு தினம் என்னன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ வந்துட்டு அப்போ நவம்பர் 1 தமிழ்நாடு வந்து எல்லை போர் தியாகிகள் தினமாக கொண்டாடுகிறது அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது international day of biosphere reserves அப்படின்ற தினம் November 3 கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? புவிக்கோள உயிர்கோள தினம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது உலக ஜெல்லி மீன் தினம் என்பது November 3. ஓகேங்களா? ஜெல்லி மீன்கள் பார்த்தீங்க அப்படின்னா அழியக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம். ஸோ இதனுடைய முக்கியத்துவத்தையும் விழிப்புணர்வையும் பற்றி மனிதர்களுக்கு ஏற்படுத்துவதற்காக இந்த தினம் என்பது கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ இதனுடைய பிடிஎஃப் இதோட முடியுது இந்த 4 நாள்களுக்கு. இதனுடைய பிடிஎஃப் வந்து நம்ம டெலகிராம் சேனலில் நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? டெலகிராம் சேனலில் இதற்கான பிடிஎஃப் என்பது இலவச பிடிஎஃப் நம்ம கொடுத்துருவோம். இது மட்டும் இல்லாமல் இனிமேல் வந்து நம்ம என்ன போகிறோம்னா, ஃபஸ்ட்லாம் நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லையா, நம்ம போஸ்ட்டில் நம்ம கம்யூனிட்டி டேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வினாக்கள் என்பது டெய்லியுமே current affairs சார்பாக இனிமேல் அப்டேட் பண்ணுவோம். அதே மாதிரி டெலகிராம் சேனல்லே நம்ம 2-3 வினாக்கள் அப்டேட் பண்ணுவோம். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு டெலகிராம் லிங்க்கும் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளில் நம்ம சந்திக்கலாம். Thank you.